இந்த திருவண்ணாமலையில் இருக்கோம். இன்றைக்கி அது கூட்டம் பாருங்கள். இன்றைக்கி ஆ திருவண்ணாமலையில் இருக்கு. இன்றைக்கி இன்றைக்கி நடந்து போகிறாங்க. இன்றைக்கி வந்தவாசி கூட்டம். ஓ, இதில் பிரிஞ்சுக்கலாம். Right, okay. இங்கப்பா இல்லை, மலைக்கு போய்ட்டு திரும்பி வருதுங்க எல்லாமே. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இயற்கை முறை தான். அப்போ இது திருவண்ணாமலையில் பௌர்ணமிக்கு மாதம் மாதம் போய்ட்டு வருவாங்களாட்டு தெரியுது. இதுதான் நம்ம போகிற வழி. கரெக்டா? ரைட்டுங்கிறது லெஃப்ட்டுன்னு சொல்லுது பாருங்க. கேட்டிங்களா இல்லையா? அங்கே நிறுத்திட்டான் வண்டியை, வேறு ஒன்றும் இல்லைங்க. பரவாயில்ல பரவாயில்ல. பாருங்க, இது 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 ஒரு வியாபாரம், செருப்பு வியாபாரம். பாருங்க, எங்கேருந்தே கூட்டம் வருது. இல்லை, நேற்றே வந்திருப்பாங்களோ? ஆ சரி, இவ்வளோ தான் பார்த்தாச்சு. Okay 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 okay. இந்த வேலூர் இந்த மலை இதான் பாரு, மலை இதுதான் மலை. வேறு ஒன்றும் பெரிய கூட்டம் தான், வேறு ஒன்றும் இல்லைங்க. பக்தி மார்க்கில் ஏற்படும் கூட்டங்கள். என்ன பெருசாக ஒன்று இருக்க போகுது, ஒன்றும் இல்லை.